Karur சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு இருக்கப்பட்டிருப்பதை aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma வரவேற்பு தெரிவித்திருக்கிறார். aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma எக்ஸ் தள பதிவில் தெரிவித்திருப்பது, கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு நபர்கள் உயிரிழந்தது தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கும் தீர்ப்பு மிகவும் வரவேற்கத்தக்கது என்று எக்ஸ் தள பதிவில் puratchithaai chinnamma தெரிவித்துள்ளார். இது ஜனநாயகத்திற்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாகும் என்றும், கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நாற்பத்தோரு குடும்பத்தினர்களுக்கு கிடைத்த வெற்றியாகவும் பார்க்க முடிகிறது என்று aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma தமது எக்ஸ் தள பதிவில் தெரிவித்துள்ளார். மேலும் உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில் அமைக்கப்படுகின்ற குழுவும் கண்காணிக்க இருப்பதன் மூலம் கரூர் துயர சம்பவத்தின் உண்மை பின்னணியும் விரைவில் வெளிவரக்கூடும் என்பதையும் அனைவராலும் அறிந்து கொள்ள முடிகிறது என்று puratchithaai chinnamma தமது எக்ஸ் தள பதிவில் தெரிவித்துள்ளார். கரூர் துயர சம்பவத்தில் உச்சநீதிமன்றம் அளித்திருக்கும் தீர்ப்பு திமுக தலைமையிலான அரசுக்கு கிடைத்த மாபெரும் சம்மட்டி அடியாகத்தான் பார்க்க தோன்றுகிறது என்றும் puratchithaai chinnamma தெரிவித்துள்ளார். மேலும் கரூர் துயர சம்பவத்தில் விரைவில் உண்மைகள் வெளிவரவும் உயிர் நீத்தவர்களுக்கு உரிய நிவாரணம் கிடைத்திடவும் எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டுவதாக aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma தமது எக்ஸ் தள பதிவில் தெரிவித்துள்ளார்.